வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கார்த்திக். இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அயோத்தி நகரில் சுற்றி பார்க்க வேண்டிய முக்கியமான இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். இது இந்துக்கள் தான் பார்க்கணும்னு இல்லை, அனைத்து மத மதத்தினரும் பார்த்து தெரிஞ்சிக்க வேண்டிய video, மிக மிக முக்கியமான video. நாம் எப்பாச்சும் அயோத்தியை போகிற சான்ஸ் கிடச்சிதுன்னா இந்த இடத்தையெல்லாம் போய் பார்க்கணும். அதுக்காகத்தான் இந்த video பண்ணி போட்டிருக்கேன். இந்த video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், என்னுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா நாம் முதல்ல பார்க்கக்கூடிய புண்ணிய தலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஹனுமன் ஹர்சி கோயில். அதாவது ஹனுமன் ஹர்சி நகரம் பார்த்திங்கன்னா மிகவும் பிரபலமான கோயில்களில் ஒன்றாகுங்க. ராமர் உலகத்தை விட்டு வெளியேற சரயு நதியில் நுழைய முடிவு செய்தபோது அனுமானை அதாவது ஹனுமானை அழைத்ததாக கூறப்படுகிறதுங்க. தனது அயோத்தியை கவனித்து கொள்ளுமாறு ஹனுமானிடம் கேட்டுக்கொண்டார்னு சொல்கிறாங்க. ஹனுமான் வந்து நகரை கண்காணிக்க ஒரு மலையில் அமர்ந்து கொண்டார். அயோத்தி நகரை காக்கும் ஹனுமன் அமர்ந்திருக்கும் இடத்தில் ஹனுமன் ஹர்சி கோயில் இருப்பதாக நம்பப்படுகிறதுங்க. இது ஒரு அழகிய சிறிய கோயிலாகுங்க. கோயிலுக்கு செல்ல செங்குத்தான படிக்கட்டுகளில் ஏறி செல்ல வேண்டுமுங்க. இது ஒரு பிரம்மாண்டமான அமைப்பாகுங்க. இது ஒவ்வொரு மூலையிலும் வட்டமான கோட்டைகளுடன் நான்கு பக்க கோட்டை போன்றதுங்க. இது சில அற்புதமான வேலைப்பாடுகளை கொண்டுள்ளதுங்க. வண்ணமயமாகவும் நேர்த்தியாகவும் செதுக்கப்பட்ட வெள்ளி கதவுகள் இதுக்கு உண்டுங்க. இங்குள்ள அனுமன் சிலை ஒற்றைப்படை வடிவிலான கல்லாகுங்க. எழுபத்தி ஆறு படிகளை கொண்ட படிக்கட்டு மலையடிவாரத்தில் கோயிலின் பிரதான நுழைவாயிலுக்கு செல்கிறதுங்க. ஆறு அங்குல உயர அனுமன் சிலை சுற்றியுள்ள மலைகளை கண்டும் காணும் வகையில் ஒரு மலையின் மேல் அமர்ந்திருக்கிறதுங்க. கோயில் வளாகத்தில் உள் குகையில் எண்ணற்ற ஹனுமன் மற்றும் அவரது தாயார் மா அஞ்சனி சிலைகள் இருக்குதுங்க. ஒவ்வொரு ஆண்டும் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் ஹனுமன் மற்றும் ராமர் பிறந்ததை நினைவு கூறும் வகையில் ஹனுமன் கர்சிக்கு செல்கிறார்களுங்க. ஹனுமன் கர்சியில் நீங்கள் கோயிலில் மேற்கூரைக்கு சென்றால் நகரத்தின் முழு அழகையும் பார்க்க முடியுங்க. அங்கு பிரசாதமாக வழங்கப்படும் பெசன்கா லட்டு மிகவும் சிறப்பு வாய்ந்ததுங்க. நீ அடுத்தது பார்த்தீங்கன்னா குப்தா கட் அப்படிங்கிற ஒரு புண்ணிய தலத்தை பற்றி பார்க்குறோமுங்க. இந்த குப்தா கட் பார்த்தீங்கன்னா வெளியில் மஞ்சள் நிறத்தில் ஒரு பெரிய கோயிலுடன் சார்பு நதிக்கரையில் அமைதியாக நிற்கிறதுங்க. சாய் பாகோரா கடைகளுக்கு பக்கத்தில் ஒரு சில வண்ணமயமான படகுகள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதுங்க.
புராண கதைகளின்படி குப்தா காட்டில்தான் பகவான் ராம் ஜலசமாதி எடுக்க சராயுவுக்கு நுழைந்தார் என்று குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த கோயில் பல்வேறு இந்து கோ தெய்வங்கள் மற்றும் தெய்வங்களை சித்தரிக்கும் நேர்த்தியான செதுக்கப்பட்ட பல சிலைகள் உள்ளதுங்க. இந்த சிலைகள் ஆடம்பரமான ஜவுளி மற்றும் விலை உயர்ந்த நகைகளால் அலங்கரிக்கப்பட்டதுங்க. இனி அடுத்தது புண்ணியத்தலம் பார்த்தீங்கன்னா லட்சுமண் காட். ராமரின் தம்பியான லட்சுமணன் ஜலசமாதி அடைந்த இடம் இதுதான் என்ற நம்பிக்கையில் காரணமாக இந்த கட் முக்கியத்துவமாக கருதப்படுதுங்க. இனி அடுத்தது பார்த்தீங்கன்னா நாகேஸ்வர் நாத் மந்திர் அப்படிங்கிற புண்ணியத்தலத்தை பார்த்து பார்க்கலாமுங்க. மற்றொரு முக்கியமான இடம் சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட நாகேஸ்வர்நாத் மந்திர். இது முதலில் ஸ்ரீராமரின் மகன் கூசாவால் கட்டப்பட்டதாக கூறப்படுதுங்க. சராயு நதியில் அவர் தனது கவசத்தை இழந்தார்னும் கொல்லப்படுதுங்க. சராயு நதியில் அவர் தனது கவசத்தை இழந்தார் அப்படின்னு பழைய இதிகாசங்களில் நாம் படித்தா தெரிஞ்சுக்கலாமுங்க. அவரை காதலித்த நாகப்பெண் ஒருவரால் அது மீட்டெடுக்கப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. அவள் சிவபக்தியாக இருந்ததால் அவருக்கு ஒரு கோயில் கட்டினார்னு சொல்கிறாங்க. துளசி உத்தியன் என்று அழைக்கப்படும் ஒரு அழகான தோட்டமும் உள்ளதுங்க. இது ராமாயணத்தில் பிரபலமான பதிப்பை எழுதிய மகாமுனிவர் துளசிதாசின் நினைவாக உள்ளதுங்க. அழகிய விவாதத்தின் கீழ் அவரது சிலை காணப்படுதுங்க. உண்மையில் தோட்டம் விக்டோரியா மகாராணியின் பெயரில் கட்டப்பட்டதுங்க. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் பெயர் மாற்றப்பட்டதுங்க. இனி அடுத்த புண்ணிய தலம் பார்த்தீங்கன்னா சீதா கி ரஹோய் ரா ஷோய் அப்படிங்கிற ஒரு புண்ணிய தலத்தை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. அயோத்தியின் ராஜ்கோட்டில் உள்ள ராம ஜென்ம பூமியின் வடமேற்கு எல்லையில் அமைந்துள்ள கீதா கி ரசோய் ரசோய் கீதா தேவி பயன்படுத்திய வரலாற்று சிறப்புமிக்க சமையலறை என கூறப்படுகிறதுங்க. இந்த புனித இடம் இப்பொழுது சில காட்சி பாத்திரங்களை வைத்திருக்கும் கோவிலாக உள்ளதுங்க. இது ராம ஜென்ம பூமிக்கு அருகாமையில் கட்டப்பட்டதுங்க. இந்த கீதா கி ரஹோய் சில நிலத்தடி சமையலறைங்க. மேலும் இது சீதாவின் பெயரில் கௌரவிக்கப்படும் இரண்டு சமையல் அறைகளில் ஒன்றாகுங்க. சீதா உணவில் தெய்வமாக மதிக்கப்படுகிறாளுங்க. மேலும் அவள் அன்னபூர்ண தேவி என்றும் அழைக்கப்படுகிறாளுங்க. அதன் விளைவாக கோவிலில் இலவச உணவு வழங்கி இந்த பாரம்பரியத்தை தொடர்ந்து நிலைநிறுத்துகிறதுங்க. கூடுதலாக விருந்தினர் அந்த இருப்பிடத்தின் மூலம் உள்ளூர் தொண்டு நிறுவனத்துக்கு எவ்வளவு பணம் வேணும்னாலும் நாம் கொடுக்கலாமுங்க.
இனி அடுத்தது பார்த்தீங்கன்னா ஷோட்டி ஷாவ்னி அப்படிங்கிற ஒரு புண்ணிய தலத்தை பற்றி பார்க்குறோங்க. சோட்டி ஷாவ்னி என்பது அயோத்தியில் உள்ள பிரமிக்க வைக்கும் கட்டடமாகுங்க. இது முற்றிலும் வெள்ளை பளிங்கு கல்லால் ஆனதுங்க. இது வால்மீகி பவன் என்றும் அறியப்படுகிறதுங்க. மேலும் இது மணி ராமதாஸ் ஷாவ்னி என்றும் குறிப்பிடப்படுகிறதுங்க. இனி அடுத்தது பார்த்தீங்கன்னா மணி பர்பத். மணி பர்பத் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அயோத்தியில் அமைந்துள்ள புராண முக்கியத்துவம் வாய் வாய்ந்த அறுபத்தி ஐந்து அடி உயர மலையாகுமுங்க. இதிகாசமான இராமாயணத்தின்படி லட்சுமணன் மேகநாதனால் போரில் காயமடைந்த போது சஞ்சீவினி பூதி மட்டுமே அவருக்கு சில அவருக்கு சிகிச்சை அளிக்கக்கூடிய மருந்து என்று முனிவர்கள் சொல்கிறாங்க. ஆகவே அனுவன் ஆகவே எனவே அனுமன் மலையை வேரோடு பிடுங்கினாருங்க. மேலும் லட்சுமணன் செல்லும் வழியில் மலையில் ஒரு பகுதி அந்த இடத்தில் விழுந்தது என்று பானிபர்த் என்று அழைக்கப்படுதுங்க. இனி அடுத்தது பார்த்தீங்கன்னா தஸ்ரத் பவன். ராமனின் தந்தையான தசரத மன்னரின் அசல் அரண்மனையில் அரண்மனையின் இடத்தில் கட்டப்பட்ட தசரத் பவன் ஆகுங்க. ராமரும் அவரது இளைய சகோதரர்களும் தங்கள் குழந்தை பருவத்தையும் இளமையையும் கழித்த இடமாகுங்க. துறவிகள் ஒதுக்குகின்ற தோசைகள் மற்றும் கலைஞர்கள் இசைக்கருவிகளை வாசிக்கும் சத்தத்துடன் பவனின் அதிர்வு மாயாஜாலமானதுங்க. அற்புதமான கட்டடக்கலை மற்றும் அமைதியான சூழல் உள்ளதுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நீ அடுத்தது எதை பற்றி பார்க்க போகிறோம்னாங்க, கனக் பவன். இது ஊரிலேயே பார்த்தீங்கன்னா மிக அழகான கோவிலாகுங்க. வண்ணமயமான செதுக்கப்பட்ட வளைவுகளை கொண்ட அதன் பிரதான வாயிலிலிருந்து மத்திய முற்றத்தை சுற்றிலும் செதுக்கப்பட்ட சுவர்கள் மற்றும் சன்னல்களை பார்க்கலாமுங்க. ராமனின் வனவாசத்திற்கு காரணமான தசரதரின் இளைய மனைவி கையிலேகி அதை சீதைக்கு திருமண பரிசாக அளித்ததாக புராண கதை சொல்லுதுங்க. இது ஒரு கோவிலாக குறிப்பிடப்படவில்லைங்க. ஆனால் ஒரு பவனம் ஆனால் ஒரு பவனம் என்ற பொருள்படும் குடியிருப்புங்க. இது மையத்தை முற்றிலும் சுற்றிலும் செதுக்கப்பட்ட இடைவெளிகளில் வளைவுகள் மற்றும் சன்னல்களை கொண்டுள்ளதுங்க. இந்த கோவில் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு கட்டப்பட்டதுங்க. கனக் பவனில் இரண்டு கத கடவுள்களின் தங்க கிரீடம் கொண்ட மூன்று சிலைகள் உள்ளதுங்க. இந்த இடத்தில் பல்வேறு காலங்களில் வெவ்வேறு கோயில்களில் கட்டப்பட்டுள்ளதுங்க. கோவிலில் பிரதான சுவரில் ஒரு பலகை துரோதபு யுகம், துவராபுரா யுகம் மற்றும் சமீப காலங்களில் புதுப்பித்தவர்களின் பெயர்களுடன் இருக்குதுங்க.
இனி அடுத்தது பார்த்தீங்கன்னா கடைசி பார்ட்டுங்க. அயோத்தியா நகரில் புதிய ஆராய்ச்சி மையம் அமைந்துள்ளதுங்க. இது பல்வேறு கலை வடிவங்களில் சித்தரிக்கப்பட்ட ராமாயணத்தை ஆவணப்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளதுங்க. இவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த video. இந்த video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோட சேனலையும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.